தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: உழைத்து சம்பாதித்து கையில் பணம் நிற்கலைங்களே, அதுக்கு என்ன பண்ணுறதுங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க. உழைச்சி நம்ம சம்பாதிக்கிறோங்க, அப்புறம் கஷ்டப்படுறோமுங்க, அதெல்லாம் யாரும் மறுக்கலைங்க. நம்ம தான் கஷ்டப்படணுங்க, நம்ம குடும்பத்தை நம்ம தான் காப்பாற்றி ஆகணுங்க. ஒரு ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுடைய வலி வேதனையை ஒரு மனைவி ஆகட்டுங்க, ஒரு பெற்ற பிள்ளைகள் ஆண் பெண் எந்த பிள்ளைகளாக இருந்தாலுமே நம்ம ஒரு நிலைக்கு வந்து தாய் தகப்பன்னு ஒரு நிலைகள் அடைஞ்சு அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு பேர் எடுத்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து நிலைகள் வரும்போது தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு தகப்பனும் படுற கஷ்டங்கள்லாம் யாருக்கும் தெரியாதுங்க. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள் இருக்கிற பண பிரச்சனைகள் அந்த மாதிரி சொல்லி வளர்க்கணுங்க. அவங்க கேட்டதெல்லாம் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க, கொடுக்கலாங்க. அப்புறம் அதே பழக்கமாயிடுச்சுன்னா அப்புறம் பின்னாடி பெரும் செலவுன்ற போது நீங்கள் தான் பார்க்கணுங்க, புரியுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சு நம்மக்கிட்ட இருந்தாலுமே நம்ம என்ன சொல்லிக்கணும், ஒரு 2 நாள் ஆகட்டும் சாமி, அப்புறம் எதாவது ரெடி பண்ணிக்கலாம், அப்புறம் கொடுக்குறேன்னே, அப்புறம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னால நம்ம தான் கட்ட போகிறோங்க. ஒரு பீஸ் கட்டணுன்னா கூட கடைசி நாளில் கட்டுங்க. அப்புறம் அந்த அப்பா கஷ்டப்பட்டு கொடுத்துருக்கா அப்படி நம்ம அதுக்கு உணர்ந்த மாதிரி படிக்கணும். எனக்கெல்லாம் இது மாதிரி இல்லை சாமி, யாரும் செய்ய எங்கள் அப்பாரெல்லாம் எனக்கு செய்யலை, அதனால் உங்களுக்கு அப்பா இருக்கார், அப்போ செய்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெற்றோர்களை இருக்கிற பிள்ளைகள் வந்து புரிந்து செய்யுங்க. ஸோ இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் நம்ம இடமா அவர்கள் இருப்பாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு பொக்கிஷம், அந்த பொக்கிஷம் வந்து பாதுகாத்து வச்சுக்கோணுங்க. தொலைச்சி போட்டு அப்புறம் போட்டாலும் பார்த்து அழுவுறது எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இருக்கிற வரைக்கும் அவங்கள மதித்து வாழ வைங்க. நீங்கள் காட்டுற அன்பு ஒன்று தாங்க பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு வேணாலும் போய்க்கோங்க, வேண்டான்னு சொல்லலைங்க. ஆனால் பெற்றோர் அப்படின்றத அந்த இடத்த யாருமே ஃபில் பண்ண முடியாதுங்க. ஸோ அதுக்குரியவருக்கு மரியாதை கொடுங்க. ஸோ அப்போ ஒரு நான் எங்கள் அப்பா எங்கள் பார்த்தாலும் பிடிக்காதுங்க, எங்கள் அம்மா என்னை பார்த்தா பிடிக்காதுங்க, பரவாயில்லைங்க இருந்துட்டு போகிறாங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவங்களா கூட இருக்கட்டுங்க. எந்த ஒரு பிள்ளைக்கும் தாய் தகப்பனாகவும் கெட்டு போகும்னு நினைக்க மாட்டாங்க. உங்கள் பார்வையில் அப்படி இருந்தால் சரிங்க, ஒன்றும் தப்பும் இல்லைங்க, செஞ்சுக்கோங்க. நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கர்ம வினை பாவங்களாகப்பட்டதை அங்கே விளக்கிக்கோங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்க. ஸோ உங்கள் பாவங்களை போக்கிக்கோங்க. பெற்றோர்களை காப்பாற்றி அவருடைய வாழ்வை மகிழ்விக்க மகிழ்விக்க உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். அதுக்கு தான் சொன்னாங்க அந்த காலத்தில். அதை அனுபவிச்சு போட்டு தாங்க சொன்னாங்க. தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நான்காவது தெய்வத்தை வச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களை மதிக்கணுங்க, புரியுங்களா? பெற்றோரை மதிக்கணும், நமக்கு தொழில் கற்றுக் கொடுத்தவங்களை மதிக்கணுங்க. மறுக்கா கடைசியாக தாங்க நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு போடுங்க, உங்கள் வாழ்க்கை நிம்மதியும் இருக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.